இந்த சத்யநாராயண பூஜையை வந்து நீங்கள் வீட்டில் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலையோ தெரிஞ்சவங்க வீட்லேயோ இந்த மாதிரி செய்கிறாங்கன்னா நீங்கள் போய் தாராளமாக அவங்க கூப்பிடாமையே நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஆனால் வந்து நீங்கள் பூஜையை வந்து நீங்கள் பார்த்துட்டு அந்த பிரசாதத்தை கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்ணும். அந்த பிரசாதத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கிறது. பிரசாதத்தை வந்து நீங்கள் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வரக்கூடாது. நீங்கள் வாங்கிட்டு அந்த கதையை வந்து சத்யநாராயண சாமி யாருக்கெல்லாம் என்னெல்லாம் எந்த மாதிரி செஞ்சு பலன் கொடுத்தாங்கன்றது ஒரு கதை சின்னதாக ஒரு 5 கதை சொல்லுவாங்க. அந்த கதையை முடிஞ்சால் கேட்டுட்டு வாங்க. கேட்டுட்டு இந்த பிரசாதத்தை சாப்பிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் என்னெல்லாம் வரேன்னு கேட்கலீங்களோ கண்டிப்பாக கிடைக்கிது. இது எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த சத்யநாராயண சாமியை பற்றி பூஜையை பற்றி ஏதாவது சில சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்கலாம். நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன் அதை பற்றி. இந்த சத்யநாராயண பூஜையை பற்றி ஒரு சில வரிகள் உங்களுக்கெல்லாம் சொல்கிறதுக்காக ரொம்ப ஆசைப்படுறேன். இது வந்து செஞ்சால் என்னெல்லாம் உங்களுக்கு கிடைக்குன்றதை வந்து நான் இப்போ ஒரு சின்ன சுருக்கமாக சொல்லி முடிக்கிறேன். இப்பூஜை செய்கிற பாக்கியம் கிடைப்பது அரிது. இக்கதையை கேட்பதற்கும் கூட பூர்வ புண்ணியம் இருக்க வேண்டும். இப்போது வாழ்க்கை மறுவாழ்க்கை இரண்டிலும் மகா பலன்களை கொடுக்க வல்லது. சத்தியதேவனின் பிரசாதத்தினால் சந்தான பாக்கியம் சம்பத்து உண்டாகிறது. தரித்திரன் தனவான் ஆகிறான். பந்தத்தில் கட்டுண்டு இருப்பன் விடுதலை அடைகிறான். பயத்தினால் கவலையுள்ளவனுக்கு பயமும் கவலையும் நீங்குகிறது. எவர் எவர்களுக்கு எந்தெந்த விருப்பம் இருக்கிறதோ அது நிச்சயம் கிடைக்கிறது. இது சத்தியம், சந்தேகம் இல்லை. இந்த சத்யநாராயணனை கலியுகத்தில் வெவ்வேறு பெயர்களால் அழைக்கிறார்கள். சிலர் இவரை காலம் என்றும், வேறு சிலர் சத்தியம் என்றும், இன்னும் சிலர் ஈகா என்றும் அழைக்கிறார்கள். சத்திய தேவ சத்யநாராயண என்று அழைக்கிறார்கள். இந்த மூல ரூபத்தில் இருக்கும் ஒரே விஷ்ணு நானா ரூபத்தில் தோன்றுகிறான். இந்த எல்லா ரூபங்களிலும் தோன்றி வரமளிக்கும் அவனே சத்திய விரத ரூபி. அவனே சனாதன நித்தியமாக இருப்பவன். இவனது மகிமைகளை உணர்ந்து பக்தியுடன் பூஜித்து சிரத்தையுடன் இதை கேட்பவர்களுக்கு அந்த சத்யநாராயண தேவனின் அனுகிரகம் நிச்சயமாக கிடைத்து மங்களம் உண்டாகிறது. Banumathy Guru கிச்சன். இன்றைக்கி பௌர்ணமி, நல்ல ஒரு பௌர்ணமி. அதுக்கு வந்து இன்றைக்கி சத்யநாராயண சாமி பூஜை செய்கிறோம். அந்த சத்யநாராயண சாமி பூஜைக்கு வந்து ஒரு Prasadam, ஒரு சிம்பிளான ஒரு Prasadam செய்ய போகிறோம். இந்த Prasadam வந்து வேறு எதுக்கும் செய்கிறதில்ல. ரொம்ப இந்த கடவுள் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு Prasadam வந்து எதிர்பார்க்குறாங்க. இதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு Prasadam நிறைய பேருக்கு கொடுக்கணுன்னா நிறைய செஞ்சுக்கலாம். நம்ம கொஞ்சமாக வேணும்னா கொஞ்சமாக செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் ரவை போட்டிருக்கேன். இதே நிறைய Prasadam ஆகும். நல்லா நெய்யில் வறுத்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் வந்து 5 பொருள் தான் இதுக்கு தேவை. ரவை, இப்போ நெய் போட்டிருக்கேன், ரவை, அதுக்கப்புறம் பால், சர்க்கரை, வாழைப்பழம். இந்த 5 பொருளை வச்சு தான் இந்த Prasadam நம்ம செய்ய போகிறோம். கடவுள் வந்து முந்திரி, திராட்சை அந்த மாதிரிலாம் எதுவும் ஒரு ஆடம்பரமான பொருள் எதுவுமே எதிர்பார்க்கறதில்லை. இது எளிமையான ஒரு பூஜை, எளிமையான ஒரு Prasadam. இப்போ வந்து வறுத்துட்டு இது இந்த ரவையை வேகிறதுக்கு வந்து நம்ம பால் சேர்த்துக்கிறோம். பால்லையே வந்து ரவை வேகட்டும் ஒரு நிமிஷம். பாலில் வந்து 2 நிமிஷம் அந்த ரவை வெந்துடும். ஒரு முக்கால் பாகம் வெந்தாச்சு. இப்போது இன்னும் ஒரு நிமிஷம் வெந்தாக்க போதும். நல்லா ஸ்மூத்தாக வெந்தாச்சு. நல்லா வறுத்து விட்றோம் இல்லைங்களா நம்ம நெய்லேயே, அதனால் இப்போது இதில் வந்து வாழைப்பழம், ஒரு வாழைப்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள் விருப்பம், எந்த வாழைப்பழம் வேணால் சேர்த்துக்கலாம். வாழைப்பழமும் சேர்ந்து ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா ரவை பார்த்திங்களா நல்லா வெந்தாச்சு. இப்போ வந்து இதில் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம ஒரு கண் அளவு தான் இதுக்கெல்லாம். ரவை வந்து ஒரு சின்ன ஒரு 50 கிராம் ரவை அப்படின்னாக்கா அதுக்கு வந்து ஒரு 150 கிராம் சுகர், அதுக்கு வந்து ஒரு 200 ml வந்து பால் சேர்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா அளவு கரெக்டாக இருக்கும். நான் ஒரு 50 கிராம் ரவை தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். 200 ml பால் சேர்த்தேன். அதே மாதிரி சர்க்கரையும் நம்ம இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். போட்டிருக்கேன். இப்போ ஒரு 150 கிராம்ஸ் சுகர் போட்டிருக்கேன். ரொம்ப ஒரு நல்ல ஒரு பூஜை. வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யும்போது முக்கியமாக இந்த பூஜை வந்து எல்லாருமே செய்வாங்க. ஏன்னா நிறைய பேர் கூப்பிட்ருப்போம் இல்லைங்களா, அந்த டைமில் நிறைய பேருக்கு இந்த பிரசாதத்தை கொடுத்துட்டு அவங்களும் வாங்கிட்டு அவங்களும் சாப்பிட்டாக்கா அவங்களுக்கும் தேவையான ஒரு மனசில் என்ன பிரார்த்தனைகள் செய்கிறோமோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும். நாம் செய்கிறவங்களுக்கும் நடக்கும், வந்து பார்க்குறவங்களுக்கும் நடக்கும், அந்த பிரசாதத்தை கொடுக்குறவங்களுக்கும் அந்த பலன் கிடைக்கும், அதை வந்து பிரசாதத்தை சாப்பிட்றவங்களுக்கும் அந்த பலன் கிடைக்கும். பாருங்க, இது முடிஞ்சது. இது வந்து கொஞ்சம் இப்போ நெய் ஆட் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் நெய்யெல்லாம் வந்து நம்ம ஆப்ஷனல், நம்ம விருப்பம்தான். நீங்கள் எப்படி செஞ்சாலும் Prasadam வந்து ரொம்ப அப்படியே அவ்வளோ டேஸ்ட்டு கடவுளுக்கு வச்சுட்டு நம்ம சாப்பிடும்போது அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இது வந்து ருசினா ருசி, கடவுள் Prasadam. Prasadam வந்து பிரசாதமாகவே வச்சு எடுக்கும்போது நல்ல ஒரு Prasadam. அம்மா எல்லாம் சாப்பிட்றவங்கெல்லாம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு நான் ஒரு நல்ல பிரசாதமாகவே மாறிடும் அது. அவ்வளோதான். இது வந்து Prasadam செஞ்சு முடிச்சாச்சு. இது வந்து நம்ம கடவுளுக்கு இப்போ வைக்க போகிறோம். Prasadam ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம சத்யநாராயண சாமிக்கு இந்த பிரசாதத்தை வச்சு படைக்கலாம்.
ஓம் ஐத்யோ விதிவிதிமம் யக்ஞம் விமிஷதாம் விப்ருத்தான்னோ பரிமபி ஔஷதய சந்தே சோமேன சஹ ராஜ்ஞா யஸ்மை कृणोति பிராமணஸ்தம் ராஜன் பாரயாமசி. கலக்ஷேஷு தாவதி பவித்ரே பரிச்சிச்சதே உக்த்யைர்யத்னேஷு வர்த்ததே. இமம் மே கங்கை யமுனே சரஸ்வதி துளசி ஸ்தோமம். ಇದಕ್ಕೆ ಮಾತ್ರ ಅಷ್ಟೇ.